வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு பயணம் பண்ணார். அது சாதாரண பயணம் இல்லை. ஆசிய அரசியலையே ஆட்டி படைக்கும் அளவுக்கு பெரிய விஷயம். இந்தியா சீனா நெருங்குகிறதைக் கண்டு பாகிஸ்தானில் அதிர்ச்சி, கோபம், பொறாமை எல்லாமே கலந்த ரியாக்ஷன் வந்திருக்கிறது. இந்த வீடியோவில் சீனாவில் மோடிக்கு கிடைத்த அபூர்வமான வரவேற்பு என்ன? பாகிஸ்தான் ஏன் பதற்றமடைந்திருக்கிறது? உலக அரசியல் எப்படி மாறப்போகிறது? இதையெல்லாம் படிப்படி பார்க்கலாம். பகுதி 1, சீனாவில் மோடிக்கு கிடைத்த சிறப்பு வரவேற்பு. மோடி சீனாவுக்கு போனதும் அவருக்கு வழங்கப்பட்ட வரவேற்புதான் பெரிய செய்தி. சாதாரணமாக சீனா விருந்தினர்களுக்கு கொஞ்சம் புரோட்டோகோல் வரவேற்பு தான் தரும். ஆனா மோடிக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு, சீன கலாச்சார நிகழ்ச்சிகள், ஃபுல் ரெஸ்பெக்ட். சீன தூதர் கூட ஒரு முக்கியமான வார்த்தை சொன்னார். இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து ஆசியாவின் வளர்ச்சியை இழுத்துச் செல்லும் இரட்டை இயந்திரங்கள். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் இந்தியா சீனா உறவு புதிய லெவலுக்கு போகுது என்பதை காட்டுது. இதுவே பாகிஸ்தானுக்கு மிகவும் சங்கடமாகி இருக்கிறது. இந்த விஷுவல்ஸ் பார்த்ததும் பாகிஸ்தான் முழுக்க டென்ஷன். அவர்களோட ஊடகங்கள் ஓபனாக கேட்கிறது, சீனாவுக்கு இன்னும் நாம முக்கியமா இருக்கோமா இல்லையா? சீனாவுடன் டெக்கேட்ஸாக ஸ்ட்ராங் பாண்ட் வைத்திருந்த பாகிஸ்தான் இப்போ இந்தியாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கிடைக்கிறதை பார்த்து அச்சப்படுது. அவர்கள் ஃபீல் பண்றது, தங்களை ஓரங்கட்டி விடுவாங்கோ, உலக அரசியலில் தங்கள் வேல்யூ குறையுதோ. இது ஒரு பொறாமை மட்டும் இல்லை, தங்கள் ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் குறைந்து போயிடுமோ என்ற பயம்தான் அவர்களை கஷ்டப்பட வைக்கிறது. இந்தியா சீனா கூட்டணி வலுப்பட்டால் உலக அரசியலிலேயே மாற்றம் உண்டாகும். சீனாவின் மேனுஃபேக்சரிங் பிளஸ் இந்தியாவின் ஐடி, பயோடெக், சாஃப்ட்வேர் சேர்ந்து வேலை செய்தால் ஒரு பெரிய சக்தி உருவாகும். மேலை நாடுகளின் டாமினன்ஸ் குறையும். அமெரிக்காவை நம்பும் இந்தியாவின் நிலையும் மாறும். இந்தியா சீனா சேர்ந்து போனால் ஆசியாதான் உலகின் புதிய பவர் சென்டர் ஆகிவிடும். சுருக்கமாக சொன்னா, மோடியின் சீன பயணம் ஒரு சாதாரண அரசியல் ட்ரிப் அல்ல. அது ஆசிய அரசியலின் பவர் பான்ஸ் ஐ மாற்றும் ஒரு தொடக்கம். இந்தியா சைனா ஃப்ரெண்ட்ஷிப் நீண்ட காலம் நீடிக்குமா? பாகிஸ்தானின் ஃபியூச்சர் வந்து எப்படி போகும்? இந்த கேள்விகளுக்கு வரப்போகும் காலம்தான் பதில் சொல்லும். உங்களுக்கு என்ன தோணுது? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.